நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் Jailer 2 படத்துடைய படப்பிடிப்பு வந்து நேற்று ஆரம்பமாயிருக்கு. படப்பிடிப்பு தளத்திலிருந்து இப்போ ஹாட்டாக கிடச்சிருக்கிற ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் வந்து செம்பன் வினோத் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான். செம்பன் வினோத் நடிக்கிறார் அப்படிங்கிறத ஏற்கனவே நிறைய செய்திகளில் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இப்போ வந்து அவர் படப்பிடிப்பிலேயே பங்கேற்றிருக்காரு. அதனால் கன்ஃபார்மாக செம்பன் வினோத் நடிக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாயிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஜே சூர்யா அவர்களும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்தது. பட் எஸ்ஜே சூர்யா வந்து இன்னும் இந்த படப்பிடிப்பில் பங்கேற்கலை. அதனால் அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆன பிறகு அதை பற்றி பேசலாம். பட் செம்பன் வினோத் வந்து இப்போது இந்த படத்தில் நடிக்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஏன்னா அவர் வந்து படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காராம். Jailer 2 படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவுது. ஏன்னா பார்ட் ஒன் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி, அறுநூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அதனால் பார்ட் டூ கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் கூலி படமும் ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த வயசில் தலைவர் வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான சம்பவங்கள் செஞ்சிட்ருக்காரே அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க.